மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
புகையிலை தொடர்பான புற்றுநோய் பாதிப்புகளை குறைப்பதற்கான புதிய முயற்சியாக மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் வாய்ப்புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை தொடங்கியுள்ளது. மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பாலு மகேந்திரா மற்றும் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் சதீஷ் சீனிவாசன் கூறியதாவது: உடன் மதுரை மண்டலத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி, மருத்துவ சேவைகளின் இணை இயக்குனர் டாக்டர் பிரவீன் ராஜன், காது மூக்கு தொண்டை மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் மீனா பிரியதர்ஷினி, டாக்டர் அருண் பிரபு கணேசன், நிர்வாக துணை பொது மேலாளர் லாவண்யா மற்றும் மார்க்கெட்டிங் பிரிவு மூத்த மேலாளர் பிரேம் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வாரமும் அது ஆறலை அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. லேட்டாக வரப்ப நம்ம அதிகமான சர்ஜரியும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகமான ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் நம்ம அதை கூட ஒரு சர்வைவல் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு best cure, quality of cure கொடுக்க முடியாது. அதனால் சீக்கிரம் கண்டுபிடிச்சு வரணுன்றதுக்காக இங்கே ஒரு பேக்கேஜ் அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 499ல வந்துட்டு வாய் புற்றுநோயை ஸ்க்ரீனிங்கை பற்றி விளக்கமாக சார் சொன்னார். டாக்டர் சதீஷ் சீனிவாசன் அவர் எங்கள் புற்றுநோய் கதிர்வீச்சு நிபுணர். டாக்டர் அருண் பிரபு கணேசன் சாரும் வந்துட்டு சீக்கிரமாக நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு எடுத்து வச்சார். நம்ம கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்க்ரீனிங்கை எல்லாரும் பயன்படுத்தி ஒரு மக்களுக்கு கொண்டு போய் இதை சேர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இதை வந்துட்டு இதோட புரிதல் இருந்தால் தான் மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அதை பார்த்து எந்த சிம்டம்ஸும் இல்லாமல் வரப்போ தான் ஆரம்ப கட்ட நிலையில வந்து சிம்டம்ஸ் பெருசாக எதுவும் இருக்காது. ஸோ அந்த சிம்டம்ஸ் இல்லாத நிலையில வரப்ப எஸ்பெஷலி புகையில யூஸ் பண்ணுறவங்க இதை பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணி பார்க்கலாம். அந்த வாயை வந்து உள்ள நம்ம செக் பண்ணி பார்த்து அதில் ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையிலேயே அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படின்னா நம்ம முழுவதுமாக இந்த ஓரல் கேவிட்டி கேன்சரை குணப்படுத்தவும் முடியும். நல்ல ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்கவும் முடியும் அவங்களுக்கு.
இந்த பேக்கேஜ் எத்தனை சார் போடுங்க? 494.
இந்த பேக்கேஜ் வந்துட்டு கண்டினியூஸாக இருக்கும் sir, till we say.
Generally, it will last long, probably for a year, because this 31st being a no tobacco day on 31st of May. We have started. We were supposed to start on 1st of June, so it will carry on till for next one year. Idea is to have to promote oral examination in as many patients as possible, as many individuals who are having that habit of chewing tobacco, because those are the people who will more likely to have such kind of diseases and such kind of cancers. So we will keep on having this package for next one year to come.
And this package is very inexpensive, only 500 rupees, 499 rupees. And also the further treatment will also be quite inexpensive for the patient. It will not be very, very expensive, as you know, because if you detect the cancer early, the treatment is also not that much aggressive. And if the treatment is not aggressive, you can limit the total number, total expenditure as well, because not a very high-end surgery will be required, or not, you know, all medical, surgical or radiation, all interventions may not be required. Even if some sort of, you know, medical intervention is required or surgery is required, the patients who will be coming, getting screened from, let's say if they, the Apollo Hospital side for next 1 year to come.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.